வரல, இனிமேதான் வருவாங்க, வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சங்கர் ப்ரோ காணாம போயிட்டாரு. இப்போ மாமாவுக்கு சீக்கிரம் போன் அடிச்சு வர சொல்லுங்க. சொல்லிடலாம் பாரதி. என்ன ஒர்க் போறீங்க அண்ணா அண்ணி? தேவி அக்கா வீட்டுல தான் இருக்கேன். அண்ணா வெல்டிங் வேலை செய்யறாங்க. அக்கா ஹாய் சொல்லுங்க. ஹாய்மா. மைண்ட் ரிலாக்ஸ் அண்ணா. நீங்க சேனல் ஓபன் பண்ணி எவ்வளவு நாள் அண்ணா ஆகுது? ஹாய் சிஸ்டர் மா, இனிய மாலை வணக்கம். கருப்பண்ணன் அண்ணா வாங்க அண்ணா, மாலை வணக்கம். புரியல. அக்கா மேல உங்களை ரொம்ப திட்டிட்டு இருக்க. உங்களை பார்த்தா எங்க அம்மா மாதிரியே இருக்கீங்க. அப்படிங்களா? விடியும் வரை தெரியவில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படிதான், முடியும் வரை தெரியவில்லை வாழ்வது எப்படி என்று. நல்லா இருக்குது. சாப்பிட்டியாக்கா? ஆயிடுச்சு. நான் வந்து முத முதலா உன்னை பார்த்தேன், நான் அசந்து போனேடி, நான் அசந்து போனேடி. உம், சொல்லிப்போ அழைக்க போறேனே. அவன் அவன் எப்படி அக்கான்னு கூப்பிடுகிறான். எந்த ஊரு? செங்கல்பட்டு. அழகா இருக்கிறீர்கள். எங்க இருக்கீங்க? செங்கல்பட்டுல இருக்கேன். ஃபைடர் ஹாய். லிட்டில் இட்லியா?
என்ன சாப்பாடு டுடே? டுடே நைட்டுக்கு தோசை தேங்காய் சட்னி அண்ணா. நீ பாடுற பாட்டு நியாயமா இருக்குதா? என்ன பாட்டு? முழு போட்டு முழுசா இப்போ. டுமாரோ எனி நான்வெஜ் ஸ்பெஷல் சாப்பாடு? ஸ்பைடர் நாளைக்கு வேணா மீன் வாங்குவேன், அவ்வளவுதான். சாப்பாடு கொடுக்கணுமா? கொடுத்துடலாம். நாட்டாமை நான் போயிட்டு வரேன். பிரசாத் அண்ணா ஓகே அண்ணா, thank you Anna. Naveen Kumari hi hi. Nagaraj Kannithai new subscriber sis Naveen Kumar, thank you. Welcome to Siva Kannithai channel.